விருத்தாசலம் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி தற்காலிக முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களை தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் நேரில் சந்தித்து நலம் விசாரித்து நிவாரணப் பொருட்கள் மற்றும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியிருக்கிறார். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரபுவிடம் கேட்போம். வணக்கம் பிரபு, சற்று விரிவாக கூறுங்கள்.
வணக்கம் பாரதி. மழையின் காரணமாக மணிமுத்தாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நீரானது ஓடிக்கொண்டிருக்கும் சூழலில் கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் எதிரே சன்னதி வீதி பகுதியில் ஆற்றங்கரையோரமாக குடியிருந்த வீடுகள் விரிசல் ஏற்பட்டு நேற்று வீடு ஒன்று இடிந்து விழுந்த நிலையில் அச்சத்துடன் தவித்த அப்பகுதி மக்களை மீட்டு நகராட்சி மற்றும் வருவாய்த்துறை நிர்வாகத்தினர் தற்போது அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி தற்காலிக முகாமில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மற்றும் உணவுகள் வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில் தற்காலிக முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கு இன்று தமிழக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி வே கணேசன் நேரில் வந்து பார்வையிட்டு அவர்களிடம் நலம் விசாரித்து நிவாரணப் பொருட்கள் மற்றும் உணவு வழங்கி பரிமாறினார். அதன் பிறகு தற்காலிக முகாமில் உள்ள குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவை அமைச்சர் கணேசன் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் விருத்தாசலம் நகரமன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ், நகர செயலாளர் தண்டபாணி, முன்னாள் எம்எல்ஏ வி டி கலைச்செல்வன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் நகராட்சி, வருவாய்த்துறை, காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பாரதி.
மிக்க மகிழ்ச்சி. கூடுதல் தகவலுக்கு நன்றி பிரபு. விருத்தாசலம் மணிமுத்தாற்றங்கரையோரம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வீட்டுமனை பட்டா விரைந்து வழங்கிய தமிழக தொழிலாளர் நலத்துறை அமைச்சருக்கு நியூ வாய்ஸ் சேனல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.